அவர்களுடைய மதம் ஹிந்து மதம். வடமொழி காணா போட்டது ஹிந்து மதம், அது வேறு. தமிழர்களின் இந்து மதம் வேறு. தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் சொல்லிங்க, அந்த காஞ்சி மடத்தில் இருக்கிற அந்த மடாதிபதி எது சொன்னாலும் அது நம்ம மறுக்க வேண்டியது. தமிழர்களுக்கு விரோதமானதை தான் அவர் எப்பவும் சொல்லுவார். பாரதிய ஜனதா கட்சிக்கு போடப்படுகின்ற ஒவ்வொரு ஓட்டும் இந்துக்களுக்கும் இந்து கடவுள்களுக்கும் இந்து மக்களுக்கும் எதிரானதுங்கிறத மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். சேவலை பலி கொடுத்துதான் இன்றைக்கும் சூரசம்ஹாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அவரவர் அவரவர் வழிபாட்டு முறையில அவரவர் பழக்க வழக்கங்களின்படி அவரவர் உணவு வைத்து கொடுக்கட்டும். நீங்க பாருங்க, கள்ளழகர் ஆத்துல இறங்குவாரு, இங்க இருந்து நேர திருப்பி அழகர் கோயிலுக்கு போயிட மாட்டாரு. அவர் வந்து துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து அழகர் கோயிலுக்கு போவார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மேடையிலிருந்து அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களுக்கும் மத நல்லிணக்கத்திற்காக குழுமி இருக்கின்ற பொதுமக்களுக்கும் எனது இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் 18 சித்தர் மடப்பீடத்தின் பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். என்னுடைய இந்த மத நல்லிணக்க உரையை மூன்று பிரிவுகளாக வைத்துக் கொண்டிருந்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். முதல்ல, மத நல்லிணக்கம் வேண்டுமென்றால் ஏன் மத நல்லிணக்கம் இல்லாமல் இருக்கிறது? அதுவும் இந்த கடந்த 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள்ல தான் இந்த மத நல்லிணக்கம் இல்லாமல் போய்விட்டது. ஏன் இந்த மத நல்லிணக்கம் இல்லை என்பது முதல் கேள்விக்கு விடை கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த தீர்வு ஏன் என்பதை கண்டுபிடித்து விட்டாலே தீர்வு எளிதாக வந்துவிடும். மதங்கள் சொல்வது என்னங்கிறத அடிப்படையில அந்த தீர்வுகளை நாம் பார்ப்போம். இரண்டாவது. மூன்றாவது நாம் பார்க்க போவது என்னவென்றால், அந்த தீர்வு எங்கு சாத்தியம் இருக்கிறதோ இல்லையோ, மதுரை மண்ணில் உறுதியாக சாத்தியமாக இருக்கும். அதற்கு காரண காரியங்களை நான் சொல்ல போகிறேன். மூன்று காரணங்கள். இந்த மூன்று காரணங்களையும் நாம் உன்னிப்பாக கவனித்து செயல்படுத்தி விட்டோம் என்றால் நம்ம தீர்மானங்கள்ல பார்த்தாங்க பாருங்க, திருப்பரங்குன்றம் மலை என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதற்கும் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு ரோல் மாடலாக, முன்மாதிரியாக நிச்சயமாக அமையும். முதல் கேள்விக்கு வருவோம். ஏன் இந்த மத நல்லிணக்கம் இல்லாமல் அப்பப்ப அது சிக்கலில் மாட்டிக்கொண்டு, இந்த பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு பிரச்சனைகளை பூதாகரமாக உருவாக்கி கொண்டு வருவது ஏன், யாரா? பாருங்க, எனக்கு முன்னால் இருந்தது அருகில் இருந்த ஐயா காஜியார் அவர்கள் அழகாக சொன்னார்கள், நான் இஸ்லாமியராக இருந்த போதிலும் நான் ஒரு தமிழன் என்று கூறி சென்றார். இதுதாங்க காரணம், தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று ஒரு கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஊடுருவி வேலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டம் என்ன சொல்கிறது? முதல்ல என்ன சொல்லும்? இந்துக்கள் எல்லாத்தையும் சொல்லும், வாய்யா வாய்யா நம்ம மதத்துக்கு எதிர் வர்றாங்க, நம்ம மதத்தை அழிக்கிறதுக்கு வந்தாங்க, இப்படி வர்றாங்க அப்படி வர்றாங்க, நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இந்துக்களுக்கு ஒரு பொது எதிரியாக சிலரை காட்டுவார்கள். காட்டிட்டு சரிங்க இளிச்சவாய நம்ம தான் தமிழர்கள் எப்பவுமே வந்தாரை வாழ வைக்கிறது இளிச்சவாயங்களா இருப்பாங்களா, சரி சரின்ட்டு நம்ம அவர்கள் பேச்சை கேட்டுட்டு அவர்கள் கூட சென்று அவர்கள் சொன்னபடி ஆடினோம் என்றால் அடுத்தபடி சொல்லுவாங்க. நானே கேட்பேன், ஐயா நம்ம கோயில் எல்லாம் இருக்குது, அந்த கோயிலுக்குள்ள அந்த சாதி வேறுபாடு இல்லாம எல்லா தமிழர்களும் உள்ள போகலாமே, அங்க ஒரு மொழி மட்டும்தான் ஏன் இருக்கணும், என்னுடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியும் உள்ள போகலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஐயையோ ஐயையோ நீ வேற, நீ சூத்திர, நான் உயர்ந்தவன். அப்ப தமிழர்களுக்குள்ளேயே வேறுபாடு காட்ட வேண்டும். அந்த வேறுபாடு காட்டும் பொழுது அத மதத்திற்குள்ளும் அது வருகிறது. அதுதான் காரணம். அப்ப இதற்கு காரணம் என்னவென்றால், அடிப்படையில் தமிழர்களின் மத தலைமை தமிழர்களிடம் இல்லை. இதுதான் பிரச்சனை. என்றைக்கு தமிழர்களின் மத தலைமை தமிழர்களிடம் வருகிறதோ அன்றுதான் உறுதியாக இந்த மத நல்லிணக்கம் வரும். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மத தலைமை யாரெல்லாம் இருக்கிறாங்க? சில பெரும் மடத்தின் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? தமிழும் சமஸ்கிருதமும் ரெண்டு கண்ணும் வாங்க. அவர்கள் தான் இப்ப தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் அமைத்த குழுவுல கூட அவங்க தான் இருக்கிறாங்க. ரெண்டு கண்ணு தானே, ரெண்டு கண்ணையும் கருவறைக்குள்ள விடணுமா வேண்டாமா? ஒரு கண்ணு மட்டும் ஓதுவாருன்னு சொல்லிட்டு போய் கருவறைக்கு வெளியே விட்டுருவ, ஒரு கண்ணை மட்டும் தமிழன் சூத்திரன்னு கோயில் கருவறைக்குள்ள நுழைய விட மாட்டேன். அப்ப அது என்ன ரெண்டு கண்ணு? ரெண்டு கண்ணுன்னு சொல்லிக் கொண்டிருக்கின்ற போலி மத தலைவர்கள் தான் இந்து மதத்திற்கு தலைவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். மாற வேண்டும்னா என்ன செய்ய? அதுக்கு தான் நாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்ம ஒரு விஷயத்தை தெளிவா பார்க்கணுங்க.
இந்து மதம்ங்கிறத நம்ம அவன் கையில கொடுக்க கூடாது. நல்லா தெரியுங்க, நம்மளுடைய இளிச்சவாயத்தனத்தினால்தான் இந்த கோயில்கள் எல்லாத்துலயும் அவங்க கையில கொடுக்க வச்சிருக்கிறோம். எல்லாம் நம்ம கட்டின கோயில்கள். நம்ம கெட்ட கோயில்களை அவங்க கிட்ட கொடுத்துட்டு நீ உன் மொழியில சொல்லு, செத்த மொழியில சாமி கும்பிடுன்னு நம்ம சொல்லி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி தயவு செய்து இந்து என்கிற வார்த்தையையும் இந்து என்கிற மதத்தையும் அவர்களிடம் கொடுத்து விடாதீர்கள். நான் என்ன திரும்ப திரும்ப சொல்றேன், அவர்களுடைய மதம் ஹிந்து மதம். வடமொழி காணா போட்டது ஹிந்து மதம், அது வேறு. தமிழர்களின் இந்து மதம் வேறு. தமிழர்களின் இந்து மதம் ஈனா உயிரெழுத்துல ஆரம்பிக்கும். வடமொழியாளர்களின் அந்த பிற மண்ணினரான பிராமணர்களின் மொழி மதமானது ஹிந்து மதம், சானா வடமொழியில. ரெண்டுக்கும் அடிப்படை. சரி, இது தமிழ் வார்த்தையா இல்லையான்னு சொல்லுவீங்க. இந்துங்கிறது தமிழே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து ஐயா மாதிரி ஆட்கள்லாம் தயவு செய்து கேளுங்கள். இந்துவேன்னு 12 திருமுறையில பாடப்பட்டிருக்கிறது. சிவபெருமானை போற்றி பாடும் பொழுது இந்துவே என்று பாடப்பட்டிருக்கிறது. இன்று என்ற பாட சொல்லாடல் 12 திருமுறையில் இருக்கிறது. திருமூலர்கள் வாக்கிலே இருக்கிறது. அப்ப இந்துங்கிறது தூய தமிழ் சொல் ஒன்று. ரெண்டாவது இன்னொன்னு சொல்றாங்க, இந்துங்கிறது இது நான் சொல்லல, அந்த காஞ்சியில இருக்கிற ஒரு மடாதிபதி தான் சொன்னாரு, இந்துங்கிறது இந்து வெள்ளக்காரர் கொடுத்தது, நம்ம மதத்துக்கு பேர் இல்லைன்னு அவர் தான் சொன்னாரு. தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் சொல்லிங்க, அந்த காஞ்சி மடத்துல இருக்கிற அந்த மடாதிபதி எது சொன்னாலும் அது நம்ம மறுக்க வேண்டியது, தமிழர்களுக்கு விரோதமானதை தான் அவர் எப்பவுமே சொல்லுவாரு. அப்ப இதை மட்டும் நம்ம ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும்? இதை ஏன் சொல்றேன்னா தயவு செய்து அந்த ஐயா அந்த சட்டமன்ற உறுப்பினர் கூட சொன்னாங்க, பல வகைகளிலும் ஊடுருவி விட்டார்கள். நமக்கு அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு போடப்படுகின்ற ஒவ்வொரு ஓட்டும் அது இந்து மதத்திற்கு எதிரானதுன்னு நம்ம பதிய வச்சோம்னா தான் அந்த கட்சியை விளக்க முடியும். அது ஒரு உத்தியாக இருக்க வேண்டும்ங்கிறது. அதுக்காகத்தான் நான் இந்துவை பத்தி இவ்வளவு பேசுறேன். ஒவ்வொரு அந்த கட்சிக்கு போடுகிற ஓட்டு ஒன்றொன்றும் இந்துக்களுக்கும் இந்து கடவுள்களுக்கும் இந்து மக்களுக்கும் எதிரானதுங்கிறத மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதுக்காக தான் இவ்வளவு பேசுறேன். சரி, திருப்பரங்குன்றத்துக்கு வருவோம். ஐயா, இப்ப முருகனுக்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்க, முருகனுக்கு கரி வச்சு படைக்கிறதா தூ வெள்ளரிசி பரப்பி விரையி மரியரித்து திணையொடு கொடுத்த மலரோடு தான் சொல்லியிருக்காங்க. திணையரிசியில வெள்ளாட்டுக்கறியை அறுத்து அந்த ரத்தத்தை தோய்த்து அதை படையலாக வைப்பது தான் முறை. இன்னும் இன்றைக்கும் சூரசம்ஹாரம் பார்க்கும்போது அந்த முருகன் இதுல ஒளிபரப்புல வரும், சேவலை பலி கொடுத்துதான் இன்றைக்கும் சூரசம்ஹாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப முருகனுக்கும் கரிமீனுக்கும் எதிர்ப்பு கிடையாது.
அதே மாதிரி தர்கா வழிபாடுங்கிறது சிலை வழிபாடு, தூய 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 இஸ்லாம், அதை ஹராம் தான் சொன்னோம், ஷிர்குன்னு சொன்னாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்ப தர்கா வழிபாடுங்கிறதும் இஸ்லாம்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு சைவம் மட்டும்தான் இந்து கோயில்ல இருந்து இருக்குதுங்கிறதும் இந்து மதத்திலிருந்து மாறுபட்டு தான் இருக்கிறது. அப்ப ரெண்டுமே மாறுபட்டு இருக்கிறது. நம்ம தர்கா வந்து இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லையேங்கிறதுக்காக, தூய இஸ்லாம் ஏற்றுக்கொள்வது இல்லையேங்கிறதுக்காக தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இந்துக்கள் அதாவது எல்லாரும் கடாமீன் வெட்டுறாங்கள, இன்னைக்கே திருப்பரங்குன்றத்துல வெட்டுன்னு சொல்லக்கூடாது. அவரவர் ஐயா காஞ்சியார் அவர்கள் அதான் சொன்னாங்க, அவரவர் அவரவர் வழிபாட்டு முறையில அவரவர் பழக்க வழக்கங்களின்படி அவரவர் உணவு வைத்து கொடுக்கட்டும். இதுதான் இஸ்லாமியர்கள் தர்காவில் தொடர்ந்து நல்லபடியாக வழிபாடு செய்யட்டும். ஏன்னா அதுல ஒண்ணுமே இல்லை, சந்தனம் இருக்கிறது, மயில் இறகு வச்சுதான் வந்திருக்கிறாங்க. சந்தனமும் மயில் இறகும் அரேபியால இருந்து வந்துச்சுதான், தமிழ்நாட்டில இருந்து போச்சுதான். தர்கா வழிபாடுங்கிறது இந்து மதத்திற்கு ஏற்புடையதுதான். ஏன்னா இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, அவரவர் அவரவர் தாய்மொழியில அவரவர் விரும்பும் கடவுள்களை அவரவர் கட்டடக்கலை பற்றி வச்சு அமைக்கப்பட்ட கோயில்ல அவரவர் விரும்பும் உடைகளை அவரவர் வட்டாரத்தில் உள்ள இசைக்கருவிகளை வச்சு வணங்கணும், இவ்வளவுதான். இதன்படி முழுக்க முழுக்க தர்கா வழிபாடு என்றது இந்து மதத்தின்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப தர்காவுல வழிபாடு தொடர்ந்து நடக்க வேண்டும், எந்த இடைஞ்சலும் இல்லாம நடக்க வேண்டும்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்துல அங்க மேல இருக்கிற அந்த காசி விஸ்வநாதர் திருக்கோயில்லையும் நமக்கு வழிபாடுகள் நடத்த வேண்டும். அந்த தர்காக்குன்னு அவங்க சொல்றாங்க, 50 சென்டோ கொஞ்சம் இடம் சொல்றாங்க. அந்த இடத்துக்கு பாதகம் வராமல் அந்த இடத்தை விட்டு தள்ளி வச்சு அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுதலும். இன்னும் ஒரு புதிதாக ஒரு வேண்டுகோள் கூட வைக்கிறோம், சிவராத்திரியுமே கூட அந்த தர்கா இடத்திற்கு வெளியே அந்த தர்கா வழிபாட்டிற்கு எந்த வகையிலும் இடைஞ்சல் இல்லாம அந்த திருப்பரங்குன்றத்துல அந்த வழிபாடுகள் காசி விஸ்வநாதர் திருக்கோயிலையும் கார்த்திகை தீபம் ஏற்றுவதிலையும் அந்த சிவராத்திரி வழிபாடுலையும் நடக்கிறதற்கு ரெண்டுமே இருந்தா இரண்டும் இரண்டா வரும். இதுதான் தீர்வு. மூணாவது, மதுரை மண்ணில் இது ஏன் சாத்தியம்ங்கிறது நான் சொல்றேன். நீங்க பாருங்க, கள்ளழகர் ஆத்துல இறங்குவாரு, இங்க இருந்து நேர திருப்பி அழகர் கோயிலுக்கு போயிட மாட்டாரு. அவர் வந்து துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து அழகர் கோயிலுக்கு போவார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா, ஆதி காலத்துல இந்து மத கோயில்களுக்கு அந்த சிலைகளுக்கு எப்பெல்லாம் பாதிப்பு வந்துச்சுதோ, எப்பெல்லாம் அதை உடைக்கிற மாதிரி சூழல் வந்துச்சுதோ, அதை பல இஸ்லாமிய பெண்கள், பல இஸ்லாமிய குடும்பங்கள் காப்பாற்றி கொடுத்திருக்கின்றன. பல தலைமுறைகளாக தங்கள் இல்லத்துல வச்சிருந்து பாதுகாத்து பல தலைமுறைகளுக்கு பிறகு அந்த கோயிலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் அந்த அம்மா வச்சு பார்த்து போற்றி பாதுகாத்து கொடுக்கிறார்கள். இந்த வழிபாடு தான் அங்க வந்து அந்த துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு செல்வது, அந்த வலையை அந்த அம்மா வந்து பத்திரமாக பாதுகாத்து வைத்தவர்கள். இப்படி ஒண்ணு மண்ணுமா பழகி இருக்கிறது தான் நமது இந்து வேதத்தின் சிறப்பு, இந்து மதத்தின் சிறப்பு. அதன் மண்ணு மதுரை மண்ணுக்கு சிறப்பான இடம் உண்டு. திருநெல்வேலி காந்திமதி அம்மன் கோயில்ல போனீங்கன்னா ஒண்ணு பார்க்கலாம், அனவரத லிங்கம் அப்படின்ட்டு ஒரு லிங்கம் இருக்கிறது. நீங்க இந்து மதத்துல எங்க தேடி பார்த்தாலும் அனவரத லிங்கம்னு ஒண்ணு கிடையாது. அன்வர்னு ஒரு இஸ்லாமியர் இருந்தார். அவர் ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு லிங்கத்தை கொடுத்தாரு. அது நெல்லையப்பர் கோயிலுக்கு உள்ளேயே போய் உட்கார்ந்து இருக்குது. அனவரத லிங்கம்னு எல்லாரும் வழிபட்டு செல்கிறார்கள். அப்ப நமது மண் மத நல்லிணக்கத்துக்கு உருவான மண். அழகர் ஆற்றில் இறங்குறதற்கும் இஸ்லாமியர்களுக்கும் தொடர்பு உண்டு. அப்ப நம்ம பார்த்தோம்னா இந்து மத வழிபாடுகள் தொடர்ந்து நடக்கட்டும், அந்த தர்கா வழிபாடுகள் தொடர்ந்து நடக்கட்டும். இந்த இரண்டும் நடக்கும் பொழுது நிச்சயமாக திருப்பரங்குன்றம்ங்கிறது ஒரு பொழுதும் பாபர் மசூதி மாதிரி ஆகாது. ஆனால் இந்த திருப்பரங்குன்றம்ங்கிறத இந்தியாவிற்கும் உலகத்திற்குமே மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம மாற்றுவோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.